நான் ரொம்ப ஏழைன்னு வச்சுக்கோங்க, அவர்கிட்ட ஒரு யாசகம் போய் கேட்கணும். நான் எப்படி கேட்கணும்? நான் வந்திருக்கேன் பணத்தை கொடு அப்படின்னு கேட்டா கொடுப்பாரு? ஐயா, நீங்க பெரிய செல்வந்தர், நீங்க அப்படிப்பட்டவர், நீங்க பேர் படைத்தவர், புகழ் படைத்தவர், அப்படி இப்படி நாம அவர் புகழ்ந்து பாடினாதான் அவர் மனசு வந்து கொஞ்சம் இறங்கும். இறங்கும் போதுதான் எப்பயுமே இந்த புகழுக்கும் பேருக்கும் மயங்காதவங்க யாருமே கிடையாது. அப்படி இந்த இறைவனை நாம உருகி உருகி பாடுகின்ற பொழுது மட்டும்தான் நமக்கு அவனுடைய அருள் வந்து நமக்கு கிடைக்கும். சார், அதை வாங்கி வச்சு என்ன சார் பண்றது? இறைவன் அருள் கொடுக்குறான் அருள் கொடுக்குறான்னு சொல்றீங்க, நாங்க என்ன வேணான்னா சொல்றோம்? அவர் எங்க கொடுக்குறாரு, அவர் எங்க நாங்க வாங்கி வைக்கிறது அப்படின்னு கேட்டா, நாம இந்த பிறவி எடுத்ததே அவரை பாடுறதுக்கு தான். இத பாடாம நாம அருள் கொடு அருள் கொடுன்னு கேட்டா அவர் எங்க இருந்து கொடுப்பாரு? பாடி பணிவார் பிணி தீர்க்கும் பெருமாள். நமக்கு ஒரு பிணி இருக்குதுன்னா அதை தீர்க்கணும்னு சொன்னா இறைவனை பாடினாதான் அந்த பிணி நமக்கு விட்டு போகும். அப்ப பாடாமையே நம்ம வந்து அருள் கொடு அருள் கொடுன்னு கேட்டா எப்படி கொடுப்பாரு சாமி? அதான் என்னைக்காவது என் வாயை திறந்து பாட மாட்டானா, என்னைக்காவது ஒரு நாள் என்னுடைய பேரை சொல்ல மாட்டானா அப்படின்னு சாமி காத்துக்கிட்டு இருக்கிறார். அதனாலதான் யாராவது ஒருத்தர் அவருடைய பேரை சொல்லட்டுமேன்னு மாணிக்க வாசக பெருமான் எடுத்த எடுப்புலேயே அவருடைய நாமத்தை சொல்லி நமச்சிவாய வாழ்கன்னு நம்மளை எல்லாம் சொல்ல வச்சிருக்கிறார். இறைவனுக்கு நாம வாழ்த்தி அவன் ஒன்றும் பெரிய கோட்டீஸ்வரனாக போறது கிடையாது. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இறைவனுக்கு நாம எல்லாம் படையல் போடுறோமே, அமாவாசைக்கு மட்டும்தான் படையல் போடுறோம், கிருத்திக்கு மட்டும்தான் படையல் போடுறோம், மற்ற நாள் பட்டினியாவா இருக்கிறாரு சாமி? நீங்க எல்லாம் பட்டினியா இருந்து அமாவாசைக்கு சாமிக்கு படையல் போடுறீங்களே, அன்னைக்கு மட்டும்தான் சாமி சாப்பிடுவாரா? மத்த நாள் எல்லாம் சாப்பிட மாட்டாரா? இதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணணும்ல.
நாம படையல் போட்டுதான் அவர் சாப்பிடணும்னு கிடையாது. நாம பட்னி இருந்துதான் படையல் போடணும்னு அவர் ஒன்றும் நம்மளை வந்து கட்டாயப்படுத்தல. ஆனா நாம ஏன் அது செய்யறோம்னா, இப்படியாவது நாம வழிபாட்டை செஞ்சா இறைவன் ஏத்துக்குவாரான்ற ஒரு நம்பிக்கை தான். ஆனா அவரு செய்ய சொல்ல, அவர் மனதினாலே எல்லாத்தையும் செய்ய சொன்னார். பூசல நாயனார்னு ஒருத்தர், அவர் மனதினாலே கோயில் கட்டினார். நமக்கு இடம் வேணும், அந்த இடம் பட்டா இடமா, கோயிலுக்கு பட்டா இடமா வேணும். ஒரு கோயில் கட்டணும்னா செங்கல் வேணும், சிமெண்ட் வேணும், எல்லாம் வேணும், அந்த பாறை கற்கள் எல்லாம் வேணும். ஆனா பூசல நாயனாருக்கு எதுவுமே தேவைப்படல. அவர் உள்ளத்துல கோயில் கட்டினார். ஒரு மன்னன் கோடி கோடியா செலவு பண்ணி கோயில் கட்டினார். ரெண்டு பேரும் ஒரே நாள்ல கும்பாபிஷேகம் வச்சாங்க. சாமி யாருக்கு போவாரு? கோடி கோடியா கட்டின அந்த கோயில்ல போய் மன்னன் குறித்த நாளுக்கு போவாரா? இல்ல இந்த பூசலார் வந்து மனத்தினாலே கோயில் கட்டினாரே அவருக்கு போவார்? நம்மளா இருந்தா யாருக்கு போவோம்? இவன் ஒரு பரதேசி, இவன் எங்கேயோ ஒன்னும் தெரியாம ஒரு கோயிலை கட்டி வச்சுக்கிறானா, இங்க பார் எவ்வளோ பெரிய கோபுரம், எவ்வளோ பெரிய கற்கள், இங்க போனா நமக்கு நல்ல மரியாதை கிடைக்கும், மன்னன் நிறைய நமக்கு பொன் பொருள்லாம் கொடுப்பாரு அப்படின்னு நாம அங்க போயிடுவோம். ஆனா சாமி அப்படி செய்யல. இந்த உயிர்களிடத்திலே அன்பு எங்க இருக்குதோ அங்கதான் போய் தங்குற. அப்ப மன்னனிடத்துல அன்பு இல்லையான்னா அவனிடத்திலே பொருளோடு கூடிய அன்பு இருந்தது. இந்த பூசலார் நாயனாரிடத்திலே அருளோடு கூடிய அன்பு இருந்தது. இறைவனை அடைய வேண்டிய தகுதியான ஒரு அருள் வந்து இந்த பூசலார் நாயனார் இடத்திலே காணப்பட்டது. அப்ப நாமெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த படையல் போடுறது, சாமிக்கு நகை கொடுக்கறது, சாமிக்கு பெரிய பெரிய வஸ்திரங்கள்லாம் சாத்துறது, அதையெல்லாம் விட இறைவனை அன்பினாலே நாம உருகி நாம வழிபாடு செய்தோம்னா சாமி தானா வந்து நேரா உக்காந்துக்குவார். துட்டு கொடுத்து நாம சாமியை விலைக்கு வாங்கணும்னு அவசியமே கிடையாது. முதல்ல எளிமையான ஒரு வழிபாட்டுல நாம இறைவனை அடையலாம் என்பதெல்லாம் நமக்கு சொல்லிக்காட்டி சென்றுள்ளார்.
இப்போ ஐயா கேட்டார், இப்படி எல்லாம் பாடுறீங்களே, என்னைக்கு பாடி முடிப்பீங்க? எனக்கு எல்லா பாடல்களும் தெரியும், எல்லா பாடல்களும் தெரியும். நான் பாடிட்டா, ஒரு டம்ளர், நான் பாடிட்டா உங்களுக்கு புரியுமான்றது எனக்கு தெரியாது. அவர் ஏதோ அவருக்கு தெரிஞ்சதை பாடுறாரு. பக்கத்துல ஒரு அம்மா, அம்மா அவர் தான் ஏதோ பாடுறாரு கத்துறாரு, நம்ம வீட்டு விஷயத்த பேசலாம் வா அப்படின்னு பக்கத்துல இருக்க வீட்டு அம்மா அவங்க விஷயத்த பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அவங்கவுங்களுக்கு அதாவது புரிஞ்சதை தான் அவங்கவுங்க பேச முடியும். எனக்கு புரிஞ்சதை நான் சொன்னா நீங்க கேட்பீங்களா? அதனாலதான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை நாம செய்யுகின்ற பொழுது கொஞ்சமாவது அந்த புரிதல் தன்மையோட அதை கேட்டோம்னா ஏதோ ஒண்ணு இந்த சம்பத்தம்மாவுடைய வீட்டுல ஒருத்தர் வந்து சொன்னாரு, அதை நாம கொஞ்சம் நினைப்போம் அப்படின்ற ஒரு நினைப்பு வரும். நான் எனக்கு தெரியும்னு நான் எல்லாத்தையும் எல்லா ராகத்திலையும் பாடிட்டேன்னா நீங்க இத்தனை பேர் இங்க உட்கார்ந்து இருக்க மாட்டீங்க. நாங்க 3 பேர் தான் பாடிட்டோம். இந்த தேவாரம் பாடுனா கேட்கறதுக்கு யாரும் இந்த காலத்துல ஆள் இல்லை. ஏன் ஆள் இல்லை? அதை பத்தி தெரியல. அப்ப சண்முகம் ஐயாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சா சார்? அவர் வந்து இந்த தேவாரத்தை எல்லாம் முழுசா கத்துக்கிட்டு தான் உங்களை கூப்பிட்டு நீங்க இந்த நிகழ்ச்சி செய்றீங்களா அப்படின்னு கேட்டா, அது அவர் போன பிறவியில கத்துக்கிட்டதனுடைய பயன்தான் இந்த பிறவியில என்ன கூப்பிட்டு வச்சு உங்க முன்னாடி இதை பாட வைக்கிறார். அதுதான் இதனுடைய சிறப்பை எல்லாம் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த வழிபாட்டுல இறைவனை அடையக்கூடிய எளிமையான வழிகள்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்க போய் வேதம் கத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கோயில்ல போயிட்டு உங்க பேரு, ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி உங்களுக்கு புரியாத ஒரு மொழியில சாமியை அர்ச்சனை பண்ணாதான் நமக்கு அருள் கொடுப்பாருன்னு நீங்க நினைக்க வேண்டியதில்லை. ரொம்ப எளிமையா ஒரு 4 வரிய பாடினாலே அந்த சுவாமி அருளை கொடுத்துருவார். அப்படி அந்த 4 வரி என்ன அப்படின்றத அருளாளர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த 4 வரி பாடல்களை நாம ஒவ்வொன்னா பாடி நாம விண்ணப்பம் செய்வோம்.